ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna Channel. நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஆடி மாதம் கொண்டாடக்கூடிய ஆடி தபசு அப்படின்ற விழாவை பத்தி பார்க்க போறோம். சைவமும் வைணவமும் பிளவுபடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஹரனும் ஹரியும் ஒன்று அப்படிங்கிறத உலகுக்கு உணர்த்தணும் அப்படிங்கிறதுனால இறைவன் சங்கர நாராயணனா, சங்கரன் ஈஸ்வரனை சொல்லுவோம், நாராயணன் பெருமாளை சொல்லுவோம். ஸோ சங்கரனும் நாராயணனும் இணைந்து சங்கர நாராயணனாக தோன்றிய அற்புதமான திருத்தலம் எங்க இருக்குன்னா சங்கரன் கோவில்ல சங்கரநாராயணர் ஆலயம். இந்த கோவில்ல ஆடி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு உத்திராட நட்சத்திரத்துல ஆடி தபசு விழா அப்படிங்கிறது வெகு விமர்சையா நடைபெறக்கூடிய ஒரு திருவிழா. தபசு அப்படின்னா என்ன? தபசுனா தவம். அதாவது தற்போது அந்த கோயில்ல சங்கரன் கோயில்ல இருக்கக்கூடிய கோமதி அம்பாள் சந்நிதி முன்பு நடு மண்டபத்துல நாகச்சுனை ஒண்ணு இருக்கும். இந்த நாகச்சுனை இருக்கக்கூடிய இடத்துல அந்த காலத்துல சங்கன் பதுமன் அப்படிங்கிற இரு நாகர்கள் வசித்து வந்தாங்க. அவங்க சங்கன் என்னும் நாகர் சங்கரனாகிய சிவபெருமான் மீதும், பதுமன் அப்படிங்கிற நாகர் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய மகாவிஷ்ணு மீதும் அதீத பக்தி கொண்டு வழிபட்டு வந்தாங்க. இருவரும் சிவன் பெரியவரா விஷ்ணு பெரியவரா அப்படின்னு அவங்களுக்குள்ள எப்ப பாரு வாதம் நடந்துகிட்டே இருக்கும். அதை பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக பார்வதி தேவி கிட்ட முறையிட்டாங்க. அம்பாள் சிவபெருமான் சிவபெருமான்கிட்ட போய் கேட்குறாங்க. ஈசன் அம்பாளை பொதிகை மலை பகுதியில போய் புன்னை வனத்துல தவம் செய் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதன்படி அம்பாள் தற்போது சங்கரநாராயணர் கோயில் எங்க இருக்கோ அதே இடத்துக்கு வந்து தவம் செய்யறாங்க. அப்ப ஈசன் சங்கரநாராயணனாக வந்து அம்பாளுக்கு காட்சி கொடுக்கிறார். அதாவது ஹரி அரண், ஹரியும் அரணும் ஒருங்கே இணைந்து ஓர் உருவுல காட்சி தராங்க. இந்த காட்சியை அம்பாளினுடைய அருளால் சங்கனும் பதுமனும் தரிசித்து நற்பேறு பெறாங்க. சங்கர நாராயணரின் சிவனுக்குரிய வலது பாகத்துல தலையில கங்கை, பிறைநிலா, அக்னி, ஜடாமுடியுடன் கையில் மழு, மார்பில் ருத்ராட்சம், இடுப்பில் புலித்தோல் போன்றவற்றுடன் திருவாசியில் நாகவடிவில் சங்கன் கொடைபிடிக்கிறான். அதே போல மகாவிஷ்ணுவுக்குரிய இடது பாகத்துல நவமணி கிரீடம், கையில் சங்கு, மார்பில் துளசி மற்றும் லக்ஷ்மி மாலைகள் இவற்றுடன் திருவாசிகள் நாக வடிவில பதுமன் கொடைபிடிக்கிறான். இவ்வாறு தவம் செய்த அம்பாளுக்கு சிவபெருமான் சங்கரநாராயணராக திருக்காட்சி கொடுத்த மாதம் ஆடி மாதம் அப்படின்னு புராணத்துல சொல்லப்படுது. அதைத்தான் நம்ம என்ன சொல்றோம்னா ஆடி தபசு. ஆடியில தவம் இருந்ததுனால அது ஆடி தபசுன்னு கொண்டாடுறோம். சங்கரன் கோவில் ஆலயத்துல வீற்றிருக்கக்கூடிய சங்கரநாராயணர் சந்நிதியில காலை நடைபெறக்கூடிய பூஜையில பார்த்தா துளசி தீர்த்தம் தருவாங்க. பகல், மாலை மற்றும் இரவு நேர பூஜைகளை திருநீர் பிரசாதமா தருவாங்க. சங்கரநாராயணருக்கு வில்வமும் துளசியும் சாத்தப்படுது. இங்கு சங்கரநாராயணருக்கு அபிஷேகம் கிடையாது. ஸ்படிகலிங்கமாக வெள்ளி பேழையில உள்ள சந்திரமௌலீஸ்வரருக்கு தான் அபிஷேகம். ஏன் அப்படின்னா சிவன் ஈஸ்வரன் வந்து அபிஷேக பிரியர். அதனால அவருக்கு அந்த வெள்ளி பேழையில இருக்கக்கூடிய ஸ்படிகலிங்கத்துக்கு அபிஷேகம் நடைபெறும். இந்த தல உற்சவருக்கு தான் சிவராத்திரி ஏகாதசி நாட்கள்ல அபிதே அபிஷேகம் நடைபெறும். ஆடி தபசு நாள்ல இந்த உற்சவரே அம்பாளுக்கு சங்கரநாராயணராக எழுந்தருளி காட்சி தர்றாரு. ஆலய வடக்கு பிரகாரத்துல சொர்க்கவாசல் உள்ளது. வைகுண்ட ஏகாதசி அன்று சொர்க்கவாசல் திறக்கப்படுது. ஆடி தபசு விழா இந்த தலத்துல பனிரெண்டு நாட்கள் வெகு சிறப்பாக நடைபெறும். அன்றைய தினம் காலையில தங்க சப்பரத்துல கோமதி அம்மன் எழுந்தருளி தபசு மண்டபம் வந்தருள்வாங்க. மாலை நாலு மணிக்கு ஈசன் சங்கரநாராயணராக வெள்ளி ரிஷப வாகனத்துல தெற்கு ரத வீதியில உள்ள காட்சி மண்டப பந்தலுக்கு வருகை தருவார். தொடர்ந்து அம்பாளும் காட்சி மண்டப பந்தலுக்கு எழுந்தருள்வார். அங்கு அம்பாள் தனது வலது காலை உயர்த்தி இடது காலால் நின்றவாறு தலையில் குடம் வைத்து அதை இரு கைகளால் பிடித்தபடி தபசு காட்சி அருள்வாள். மாலை ஆறு மணிக்கு ஈசன் சங்கரநாராயணராக அம்பாளுக்கு காட்சி தருவார். அப்போது பக்தர்கள் தங்கள் வயல்ல விளைந்த பொருட்களான நெல், பருத்தி, கம்பு, சோளம், பூ, மிளகாய் போன்றவற்றை சூறை விடுதல் அப்படிங்கிற பெயர்ல அம்பாள் மீது வீசி எறிந்து தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்துவாங்க அப்படிங்கிற விஷயம் இங்க ரொம்ப கோலாகலமா நடைபெறும். இங்க அம்மன் மீண்டும் தவக்கோலம் பூணுகிறார். எதற்காக மீண்டும் தவக்கோலம்? அம்பாளினுடைய அண்ணன் மகாவிஷ்ணு சிவபெருமானின் ஒரு பாதியில் வீற்றிருந்து சங்கரநாராயணராக இருக்கார். ஈசனின் ஒரு பாதியில் அண்ணன் இருப்பதால் ஈசனை எவ்வாறு மணப்பது? அதனால அம்மன் மீண்டும் ஈசனை வேண்டி சங்கரலிங்கமாக காட்சி அருள வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இரவு பதினோரு முப்பது மணிக்கு சுவாமி கோவிலிலிருந்து வெள்ளி யானை வாகனத்தில் புறப்பட்டு காட்சி மண்டப பந்தலுக்கு எழுந்தருள்வார். சரியாக பனிரெண்டு மணிக்கு ஈசன் கோமதி அம்மனுக்கு சங்கரலிங்கமாக காட்சி தருவார். பின் அம்பாள் ஈசனுக்கு திருமண மாலை மாற்றி மணந்து கொள்கிறார். பின்னர் சுவாமி அம்பாள் ரெண்டு பேரும் ஊஞ்சல்ல ஊஞ்சல் சேவை புரிவாங்க. ஆக சைவ வைணவ ஒற்றுமைக்காகவும் அரியும் அரனும் ஒன்றுதான், இறைவன் ஒன்றுதான், இறைவன் ஒருவன்தான் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக சங்கரனும் நாராயணனும் இணைந்து சங்கர நாராயணராக காட்சி தரக்கூடிய இந்த ஆடி தபசு திருவிழா அன்னைக்கு அனைவரும் இறைவனை வேண்டி அம்மனுக்கு பலனை தந்தது போல அனைத்து ஆன்மீக அன்பர்களுடைய வேண்டுகோளையும் இறைவன் நிறைவேற்ற வேண்டும் என்று வேண்டி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஹரியே போற்றி, ஹரனே போற்றி, ஹரிஹரனே போற்றி போற்றி.